விலங்குகளில் பனிச்சிறுத்தை ஸ்னோ லெயப்பார்டு ஒரு முக்கியமான விலங்காகும். பனிச்சிறுத்தை பற்றி சில தகவல்கள். வாழ்விடம். பனிச்சிறுத்தைகள் மத்திய மற்றும் தெற்காசியாவின் மலைத்தொடர்களில், குறிப்பாக இமயமலை, திபெத்திய பீடபூமி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வாழ்கின்றன. இவை பெரும்பாலும் இரண்டாயிரத்து எழுநூறு முதல் ஆறாயிரம் மீட்டர், எட்டாயிரத்து தொள்ளாயிரம் முதல் பத்தொன்பது ஆயிரத்து எழுநூறு அடி உயரமான பாறைகள் நிறைந்த குளிர்ந்த பகுதிகளில் காணப்படும். அடையாளம். இவை அடர்த்தியான சாம்பல் நிற ரோமங்களை கொண்டுள்ளன, அதில் கருப்பு புள்ளிகள் இருக்கும். இது பனி நிறைந்த பாறை நிறைந்த நிலப்பரப்பில் உருமறைப்பு செய்ய உதவுகிறது. அவற்றின் நீளமான அடர்த்தியான வால் சமநிலையை பேணுவதற்கும் தூங்கும்போது முகத்தை மறைப்பதற்கும் உதவுகிறது. உணவு. பனிச்சிறுத்தைகள் மாமிச உண்ணிகள். காட்டு ஆடுகள், செம்மறியாடுகள், மர்மோட்கள் போன்றவற்றை வேட்டையாடி உண்கின்றன. எண்ணிக்கை. உலகளவில் பனிச்சிறுத்தைகளின் எண்ணிக்கை பத்து ஆயிரம்க்கும் குறைவாகவே இருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் இவற்றின் மொத்த எண்ணிக்கை சுமார் ஐநூறு ஆக குறைந்துள்ளது. அச்சுறுத்தல்கள். வேட்டையாடுதல். அவற்றின் ரோமங்கள் மற்றும் உடல் பாகங்களுக்காக சட்டவிரோதமாக வேட்டையாடப்படுவது ஒரு முக்கிய அச்சுறுத்தலாகும். வாழ்விட இழப்பு. மனிதர்களின் ஆக்கிரமிப்பு, கால்நடைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு மற்றும் வளர்ச்சித் திட்டங்கள் காரணமாக அவற்றின் வாழ்விடங்கள் சுருங்கி வருகின்றன. பருவநிலை மாற்றம். புவி வெப்பமயமாதல் காரணமாக பனி நிறைந்த வாழ்விடங்கள் குறைந்து வருவதும் இவற்றின் எண்ணிக்கைக்கு அச்சுறுத்தலாக உள்ளது. இனப்பெருக்க விகிதம். பனிச்சிறுத்தைகள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒன்று அல்லது இரண்டு குட்டிகளை மட்டுமே பெற்றெடுப்பதால் அவற்றின் எண்ணிக்கையை மீட்டெடுப்பது கடினமாக உள்ளது. பனிச்சிறுத்தைகள் அழிவின் விளிம்பில் உள்ள இனங்கள் என்டேஞ்சர்ட் ஸ்பீசீஸ் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. இவற்றை பாதுகாக்க பல்வேறு சர்வதேச மற்றும் தேசிய அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன.